அல்லாஹுடைய நெல்லடியார்களே ரபுல் சித்தாந்தம் அவருடைய பிளான் கடுவும் மாறாது லை யூ சீபனா இல்லாம கத்தபல்லாஹுலனா அல்லாஹ் எங்களுக்கு எதை நாடினானோ அதில் எதுவுமே தவறாது அது நடக்கும் உ மவுலானா அவன் எங்களுடைய அதிபதி எங்களுக்கு பாதுகாப்பு அவன் எங்களுக்கு பிரச்சனை வரும் வராமல் இருக்காது நாங்கள் நம்பல பிரச்சனை வருகிற நேரம் அல்லாஹை நீங்கள் பார்க்கலாம் அல்லாஹ் பார்க்கணும் அல்லாஹுட உருவங்கள் அல்லாவுடைய உதவியை உங்களுக்கு பார்க்கலாம் இப்படி நபிமார்கள் எடுத்துக்கொண்டான தொடர்ந்து ஒவ்வொரு நபிமார்களையும் சொல்லிக் கொண்டு போனாள் அவருடைய கல்புகள் எல்லாம் எப்படி ஸ்ட்ரென்த் ஆச்சு அமைதியாச்சு ஒரு பிரச்சனை ஓகிற நேரம் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும் என்ன சந்தோஷம் அவங்க அல்லாவன் நெருங்கி இருப்பாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே அல்லாவுடைய நெருக்கத்தை பெற முடியுமான ஒரே ஒரு இடம் பிரச்சனைகள் வருகிற நேரம் குஃபார்களுக்கு அது அல்லாஹ் விட்டும் தூரமாக்கும் என்ன நடக்குதுன்னு அவர்கள் தடமாறுவார்கள் மாறுவார்கள் மோமின்களுக்கு அல்லாவை நெருக்க வைக்கும் அந்த நெருக்கம் அவருடைய கல்புகளை அவர் மிக பெரும் பிரகாசத்தை உண்டாக்கும் அல்லாவின் பக்கம் அவர்கள் நெருங்கி நெருங்கி வருவார்கள் அதனால் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இந்த சபையில் யாராவது எனக்கு இன்னும் மேல் பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கண்டா அது பொய் பிரச்சனைகள் ஓயாது அந்த பிரச்சனைகள் வருகிற நேரம் இந்த கல்வை ஸ்ட்ரென்த் படுத்துவதற்கு பெருமானர் கேட்டார்கள் அனஸ்மின் மாலிக்ரதன் பக்கத்தில் இருந்தார்கள் யா குலூப் சபித் கல்வி அலா தீனிக் கல்புகளை பெரட்டக்கூடிய ரப்பே மார்க்கத்தின் பக்கம் என் கல்வியை நிலைப்பெற செய்வாயாக அனஸ் மாலிக் மாலிக்கிறதன் கேட்டார் யார் அசூல் அல்லாஹ் எங்கள் விஷயத்தில் பயப்படுகிறீர்களா எங்க விஷயத்தில உங்களுக்கு உறுதுணையா நின்று எங்க விஷயத்துல பயப்படுறீங்களா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹுடைய விரல்களுக்கு மத்தியில் கல்புகள் இருக்குது அல்லாஹ் பெரட்டிப் போட்டு விடுவான் அல்லாஹ்வுடைய மீன்களை பொறுத்தளவுல இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் அவளுக்கு பயப்பட மாட்டார்கள் அவர்களுக்கு எப்ப கவலை வரும் என்ற செய்தியோடு நான் முடிக்கிறேன் ரசூலுல்லாவை பத்தி ஆயிஷா ரோதில் அவர்கள் விவரித்தார்கள் ஒரு நாள் நானும் பெருமானாரும் போர்வையில் மறக்க முடியாத ஒரு நாள் என்றதை அவர்கள் கேட்ட உடனே சொல்றாங்க எனக்கு மறக்க இயலாது நானும் ரசூலுல்லாஹ் ஒரு போர்வையில இரவாகி விட்டது பெருமானரும் நான் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருக்கிற நேரம் ஒரு போர்கள் ரசூலா திடீர் என்று கேட்டார்கள் ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்க ஜிர்ணி ஆயிஷா ஆயிஷா என்ன கொஞ்சம் விடுங்கன்றாங்க ரசூல் சல்லா அலி எழுந்தார்கள் அந்த இரவு நான் பெருமானாரை பார்த்தேன் அவர்கள் வர்ணிக்க கூடிய வர்ணனை அவர்களுக்கு மறக்க முடியாத இரவாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள் பெருமானார் நின்றார் தொழுதார் அழுதார் கண்ணீர் தாடி நினைக்கிறது அவரால் ருக்கு செய்கிறார் வயிறு நடுங்குது அவர் சுஜோது செய்கிறார் அழுகிறார் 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 அந்த இரவு அவ்வளவு அழுகு அது எந்த இரவுன்ற அவங்க வர்ணிக்கிறாங்க அதுதான் சூரத்துல புரானுடைய ஒரு வசனம் இறங்கியனால் அல்ல ரப்பனா الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا عبر هندك كل ذكر سيوارج وكان دكتور لذكر سيواري ساند سا كل الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض وأنا بومي سندي بارلي صلوا ربنا இறைவா நீ எதையும் வீணுக்கு படைக்கவில்லை சுபஹானக் நீ பரிசுத்தமானவன் பரிசுத்தமான நரக நெருப்பில் நீங்களை இது பாதுகாப்பதுலாவா அளவைக்குதுண்டா ஏன் நினைக்கிறீங்க இதை உங்களுக்கு சொல்கிறேன் பொறுத்தலில் குருவானில் சின்ன ஒரு விஷயத்துக்கு கண்ணீர் போகும் கல்புகள் வஜில குலுபுகும் இதை அதுக்குறோம்லா அல்லாஹ் ஞாபகப்படுத்தினால் கல்புகள் துடிக்கும் ஏன் ரசூல்லா இதுக்கு அழுதார்கள் வானம் பூமியை பத்தி நினைக்கிறேன் நீங்கள் இன்றைக்கு ஜும்மா விட்டும் போன போற அல்லது ராத்திரிக்கு போய் அந்த வானத்தை பாருங்க அது எவ்வளவு மேலண்டு பாரு பொறைய பாருங்க தூரத்தில் வழங்குற நட்சத்திரத்தை பாருங்க இன்றைக்கு ஹை டெக்னாலஜி டெக்னாலஜியில் உச்ச விளிம்பில் மனிதன் இருக்கிறான் அந்த வானத்தை தொட்டவன் யாருமே இல்லை அந்த வானத்து கிட்ட போனவன் யாருமே இல்லை அதுக்கு போக முடியாது அது அவ்வளவு தொலைவென்றான் நாசா கொண்டு போய் தன்னுடைய சட்டலைட்டுகளை எல்லாம் போய் அந்த இடத்துல என்ன மாதிரி பிளானட்டுகளுக்கு கொண்டு போய் வைக்குது என்ன சவுண்ட் கேக்குது மூச்சு மாதிரி சவுண்டை கொண்டு வந்து அந்த சவுண்ட கோட் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க இதுதான் சத்தம் என்று சத்தம் கேட்குது இவ்வளவு தொலைவு இவ்வளவு தூரம் மனிதனுக்கு வாழ முடியல மண்ணை கொண்டு வர்றான் என்னென்னா இது பண்றான் உலகத்தில் பல பில்லியன் டாலர்ஸ்கள் செலவழிக்கப்படுகிறது அமெரிக்கன் கவர்மெண்ட் அந்த பட்ஜெட்ல நாசாவுக்கு என்று ஒதுக்கக்கூடிய அமௌண்ட் அவ்வளோ பிரம்மாண்டமான அமௌண்ட் என்ன ஸ்பேஸுக்குள்ள நடக்குது என்று மனிதன் துடிக்கிறான் இந்த துனியாவில் ஒரே ஒரு மனிதர் அந்த வானத்தை கடந்து சென்றார்

நீங்க தான் அந்த நபி பாலைவனத்துக்கு வரக்கூடிய நபி எல்லா கதையும் சொல்றேன் ஹதீஜ் பக்கத்துல பெருமானர் ஒரு கேள்வி தான் கேட்டார்கள் அவர் சொன்ன விஷயத்தில் சொன்னார்கள் இந்த ஊர் மக்கள் நீங்க நபியா இருந்தா உங்களை விரட்டுவாங்க பெருமானர் கேட்டார் அவ முஹ்ரிஜியஹும் என்னை இவர்கள் விரட்டுவார்களா அசாதிக் என்கிறார்களே அல்லமீன் என்கிறார்களே என்னை தலையில தூக்கி வைக்கிறார்களே இவர்கள் என்னை விரட்டுவார்களா இவர்கள் என்னை விரட்டுவார்களா விரட்டுவார்கள் நீங்க அந்த நபியாக இருந்தார்கள் அனுபவித்தார்கள் விரட்டினார்கள் எல்லாம் பண்ணினார்கள் அல்லா அவருடைய அத்தனையும் தாங்குகிற கல்வாக படித்து கொடுத்திருந்தார் அந்த நபிக்கு அல்ல இறக்கேஞ்சி தொழுக தொழுகை என்பது சாதாரண மட்டும் அல்லாவோட பேசுறதுக்கு தான் கிஃப்ட் அல்ல அந்த கிப்ட கொடுக்கறதுக்கு வான லோகத்துக்கு எடுத்தார் இது அத்தனையும் பார்த்த ரசூல்லா இரவுல அல்லதீனது குருவு நல்லா கியாமன் அந்த வானத்தை தாண்டினவர் யாரும் இல்ல அது கிட்ட போனவர் யாரும் இல்ல அதை கடந்து ஏழு வானத்துக்கு போய் சிதூள் முந்தாவுல ஜிப்ரில் அலை சொன்னார் யா நபி அல்லா யார சூழ் அல்லா எங்களுக்கு வர முடியுமான உச்ச இடம் இதுக்கு மேல் யாருமே போனதில்லை உங்க ஒருவரை மட்டுமே அல்லாஹ் கூப்பிடுகிறான் போகாத இடம் மனித குலம் சகையான செய்தியோடு பெருமானார் மேல போனார் ஆயிஷா கேட்டுவிட்டு அல்லாவை பார்த்தீங்களா இல்லையா இல்ல ஆயிஷா நல்லாவை பார்க்கலாம் என்னோட பேசினான் என்றார்கள் எந்த நபியும் போகாத இடம் அல்லாஹ் அல்லாஹர்புல நெருக்கினா நபியை அவரை மேலே எடுத்தால் பரிசை கொடுத்த என்னோட பேசணுமா அவங்க அடியார்கள் இதை கொண்டு போய் கொடுங்க அஞ்சு வக்து இதை கொடுங்க என்னோட பேசலாம் என்றான் சாதாரணமா அவங்க ஊர்ல ஒரு பரிசு கொடுத்த நீங்க வீட்டுக்கு போனீங்கன்னா ஒரு வாழைப்பழம் கேட்க கொண்டு போய் கொடுப்பீங்க ஒருவர் கல்முனைகளை புரட்சி செஞ்சுட்டாருன்னா மேலே போட்டு அவருக்கு விருது கொடுப்பீங்க கிஃப்ட் கொடுப்பீங்க அவா அடியார்களை பேசக்கூடிய அந்த தொழுகைக்கு மேலே கூப்பிட்டு நபிக்கு மேலே எடுத்து வந்து இதை கொடுங்கள் என்னோட பேசலாம் நான் பதில் தருவேன் இந்த தொழுகை ஒழுங்காக தொழுது வெட்டி என்னிடம் கையை ால் நிச்சயமாக நான் பதில் கொடுப்பேன் அந்த அடியார்களோடு நான் பேச

வானலோகத்துக்கு போனவருக்கு தெரியும் அந்த பயங்கரம் அந்த அதிசயம் அல்லாவுடைய வல்லமை சாதாரணமாக கூகுளில் யூடியூப்பில் அவர்கள் போடப்பட்ட சில வீடியோக்களை பார்க்கிற நேரமே அந்த சராசரம் இப்படியா இவ்வளவு ஆண்டு பார்க்குற ஒரு பயம் வருகிறது அல்லாவுடைய படைப்பு எப்படி என்று அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி என்றார் இந்த கல்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் இது தான் அவர்கள் சின்ன சின்ன விஷயங்கள் கலவில்லை அல்லாஹுடைய சிக்கரிலே அவருடைய கண்கள் கலந்து அதாவது கலங்கி போனது அல்லாஹுடைய நல்லடியார்களே இது ஒரு பெரிய பயணம் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கு குருவானை நீங்கள் படிக்கணும்